வணக்கம் சார்.
வணக்கம். Seithikalanjiyam நேயர்களுக்கு அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஆடிப்பெருக்கெல்லாம் எப்படி சார் போணுச்சு?
ஆடிப்பெருக்கு இந்துக்களின் முதன்மையான பண்டிகை. அனைத்து பெண்களும் காவிரி ஆற்றிலே சென்று புதிய மாங்கல்யம் அணிந்து காவிரி தாய்க்கு படையல் போட்டு மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய இந்த நிகழ்ச்சி இந்த ஆண்டும் தமிழகம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்றது. ஆனால் பல்வேறு மாவட்டங்களிலே காவிரி ஆறு நீர் செல்லக்கூடிய காவிரி ஆற்றை தூய்மையாக வைத்திருக்கவில்லை என்ற மனக்குமுறல் இருக்கின்றது. வருங்காலங்களில் காவிரி தாயை வணங்கக்கூடிய பெண்களுக்கு மதிப்பளித்து இந்த ஆடிப்பெருக்கை சிறப்பாக கொண்டாடக்கூடிய வகையிலே அனைத்து ஏற்பாடுகளையும் தமிழக அரசு செய்து தர வேண்டும். காவேரி கரையை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த நேரத்தில் வைக்கின்றேன்.
தீரன் சின்னமலை இப்ப இது மாலை போட்டுறீங்களா? தீரன் சின்னமலை.
இன்றைய தீரன் சின்னமலையோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த தீரன் சின்னமலை நினைவு இடத்திலே தமிழ் திரு அர்ஜுன் சம்பத், எங்களின் இந்து மகளிர் நிறுவனத்தை தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் ஈரோடு மாவட்டத்திலே மாபெரும் கொண்டாட்டத்தை கொண்டாடி தீரன் சின்னமலைக்கு மாலை அணிவித்து அங்கே இருக்கக்கூடியவர்களோடு ஒன்றாக பழகி இன்று மிக சிறப்பாக அந்த தீரன் சின்னமலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
விநாயகர் சதுர்த்தி என்னென்ன திட்டம்லாம் வச்சிருக்கீங்க சார்?
விநாயகர் சதுர்த்தி என்பது வெறும் ஆன்மீகம் பக்தி மட்டுமல்ல, ஜாதி பேதமற்ற இந்துக்களை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்ச்சி. இந்த விநாயகர் சதுர்த்தியிலே பல்வேறு பகுதிகளே வீதிதோறும் விநாயகர், வீடுதோறும் விநாயகர் என்ற முழக்கத்தோடு இந்து மக்கள் கட்சி ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றது. வீடுகளிலே எல்லா இல்லங்களிலும் விநாயகர் சிலை வைத்து, மண் விநாயகர் வைத்து வழிபாடு செய்து அதை மூன்றாவது நாள் அன்று காவேரி கரையில கரைப்பார்கள். அதே போன்று நாங்களும் இந்துக்கள் அனைவரும் ஒன்று கூடி வீதிதோறும் விநாயகர் என்ற முறையிலே வைத்து அதை பிரம்மாண்ட ஊர்வலமாக விசர்ஜன ஊர்வலம் என்ற பெயரிலே நடத்தி அந்த ஊர்வலத்தை காவேரி கரையிலே கரைப்போம். இது ஜாதி பேதமற்ற நிகழ்ச்சி. ஏன் என்று கேட்டால் இந்த ஏரியாவிலே இந்த பகுதியிலே இந்த விநாயகர் வைப்பவர் எந்த ஜாதி என்பது தெரியாது. ஆனால் பக்தியால் ஜாதிகள் வேறுபடுகின்றது, பக்தியால் ஜாதிகள் அழிக்கப்படுகின்றது என்ற நோக்கத்தோடு இந்த இந்து ஒற்றுமை விழாவாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டு வருகின்றது.
காவல்துறை அனுமதி வழங்கிடுச்சா சார்?
காவல்துறை ஆண்டுதோறும் அனுமதி வழங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் சில கட்டுப்பாடுகள் விதிக்கின்றன. அந்த கட்டுப்பாடுகள் சில இடங்களிலே ஏற்புடையதாக இருக்கும், சில இடங்களிலே ஏற்புடையது இல்லாததாக இருக்கட்டும். இது ஆன்மீக நகரம், கும்பகோணம் என்பது ஆன்மீக நகரம். ஆன்மீக நகரத்தில் ஆன்மீக போற்றக்கூடிய பக்தர்கள் வெளி மாவட்டம், வெளி மாநிலத்திலிருந்து லட்சக்கணக்கானோர் ஆண்டுதோறும் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதே போல இங்கே இருக்கக்கூடியவர்கள் புண்ணியம் செய்தவர்கள், கும்பகோணத்திலே பிறந்தால் மிக புண்ணியம் என்ற ஒரு பழமொழி கூட உள்ளது. அது போன்ற இந்த புண்ணிய ஸ்தலத்திலே விநாயகர் வைத்து வழிபாடு வைப்பதற்கு சில கட்டுப்பாடுகளை காவல்துறை வைக்கின்றனர். அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு விநாயகர் சிலைகள் இந்த ஆண்டு மிக பிரசித்தியாக நடைபெறும் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தில் ஆன்மீக அரசியல் மாற்றுவோம் அப்படின்னு சொல்றீங்க, எதை வச்சு சார் சொல்றீங்க?
ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தான் அதிகமான நபர்கள் இருக்கின்றார்கள் தமிழகத்திலே. அது இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும். இந்து மதத்திலே தெய்வங்கள் முருகர், விநாயகர், அம்மன், சிவன், பெருமாள் போன்ற தெய்வங்களை, இது போன்ற எண்ணற்ற தெய்வங்களை வழிபாடு செய்கின்றோம். இஸ்லாமியர்கள் இருக்கட்டும் அல்லாவை வழிபாடு செய்கின்றனர், கிறிஸ்தவராக இருக்கட்டும் இயேசுவை வழிபாடு செய்கின்றனர். வழிபாடு செய்பவர்கள் எல்லாமே ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தான். எனவே அவர்களை ஒன்றிணைத்து ஆன்மீக அரசியல் நடத்தப்படும். திராவிடம் என்ற போர்வையிலே தற்பொழுது திராவிடம் என்பது ஒரு நிலப்பரப்பை குறிக்கக்கூடிய சொல். ஆனால் அண்மை காலமாக இந்த 4 ஆண்டு காலங்களிலே, குறிப்பாக 4 ஆண்டு காலங்களிலே திராவிடம் என்ற சொல் ஆன்மீகத்துக்கு எதிராக பயன்படுத்தப்படுகின்றது. எனவே இந்த விநாயகர் சதுர்த்தியிலே ஆன்மீகமில்லா திராவிடமில்லா ஆன்மீகம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு வேண்டுதலை இந்த நேரத்தில் நிறைவேற்றுவோம்.
எல்லாரும் மனிதர்கள் தான். நீங்க எப்படி சார் இந்த இந்துக்களாக மாற்றுவோம், எல்லாரும் மனிதர்கள் இருக்கும்போது நீங்க இந்துக்களாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்றீங்களா சார்? எல்லாம் மனிதர்கள், மதங்கள் எல்லாம் இருக்கு. நீங்க மட்டும் இந்துக்கள் எல்லா மனிதர்கள் இந்துக்கள் ஆக்குறீங்களா அப்படின்னு சொல்றீங்களா?
உங்க கேள்வியிலே பதில் இருக்கு. எல்லாரும் மனிதர்கள் தான், ஆனால் மதங்கள் இருக்கின்றன. மதத்தை மாற்றும் போது மட்டும்தான் அது தவறான ஒரு நிலைப்பாட்டை வருகின்றது. இன்று கூட ஒன்னும் சொல்ல போனா, இன்று கூட சாக்கோட்டை மருதாநல்லூர் பகுதி அருகே ஒரு இல்லத்திலே ஜபக்கூடம் நடத்துவதாக, சட்டவிரோத ஜபக்கூடம் நடத்துவதாக, அங்கே மதமாற்றம் செய்வதாக செய்திகள் வந்து அங்கே போய் தடுப்பதற்கு உண்டான முயற்சிகளை மேற்கொண்டு வந்துள்ளோம். எனவே நாம் எந்த மதத்தை சார்ந்தவராலும் அந்த மதத்தை வழிபாடுகள் நடத்துவது, அந்த மதத்தை பின்பற்றுவது, அந்த மதத்தில் இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்றுக்கொள்வது என்பது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஆனால் ஒரு மதத்தை இன்னொரு மதத்தின் மீது திணிப்பதுதான் எங்களது நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்து மதம் எந்த காலத்திலும் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்லிட்டு மாற்று மதத்தினர் சென்று திணிப்பதில்லை. மாற்று மதத்தினர் தான் இந்து மதத்தின் மீது இந்த திணிப்பை ஏற்படுத்துகின்றன என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெருமாள் முருகன் மீது உங்களுக்கு என்ன ஒரு சாடல்?
இந்து பெருமாள் முருகன்
மாதூர் நாவல் எழுதின பெருமாள்,
அவர் முழுக்க முழுக்க திராவிடம் என்ற போர்வையிலே ஆன்மீகத்துக்கு எதிராக, சித்தாந்தத்துக்கு எதிராக பொய்க்கு புறம்பான செய்திகளை, வெறும் பொய் செய்திகளாக மட்டுமே இந்த நாவல்களை எழுதி கொண்டிருக்கிறார். அவர் புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறார். அவர் தொடர்ந்து பெருமாளை அவதூறு கற்பித்தார், சிவனை அவதூறு கற்பித்தார், அம்மனை அவதூறு கற்பித்தார். எனவே அவர் செய்யக்கூடிய அந்த பிரச்சாரம் என்பது இந்துக்களை, இந்து பக்தியை சீர்குலைக்கக்கூடிய பிரச்சாரமாக இருந்தது. உடனே அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோட்பாட்டோடு இந்து மக்கள் கட்சி அந்த போராட்டத்தில் குவித்தது.
நீதிமன்றமே அவரை விடுவிச்சிச்சு சார், அவர் மேல எந்த தவறும் இல்லை.
நீதிமன்றம் பல்வேறு வழக்குகள்ல பல்வேறு விஷயங்கள்ல எத்தனையோ நபர்களை விடுவிச்சிருக்கு. அதற்கு நீதிமன்றம் விடுவிச்சது என்பதற்காக மட்டுமே அவர் குற்றவாளி இல்லை என்பது உறுதிப்படுத்த முடியாது. நீதிமன்றத்திலே தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பாக சட்டத்தின் அடிப்படையிலே அனைத்து ஆவணங்களும் சரிபார்க்கப்பட வேண்டும். அனைத்து ஆவணங்களும் அந்த அரசு யார் வழக்கு போட்டார்களோ அதை அவர்கள் சரியாக சப்மிட் பண்ணியிருக்க வேண்டும் நீதிமன்றத்திலே. அதெல்லாம் இல்லாத பட்சத்திலே நீதிமன்றம் அதை விடுதலை செய்வதற்கு உண்டான ஆயத்த பணிகளை மேற்கொள்ளும். ஒருவர் விடுதலை செய்தால் மட்டுமே அவர் வந்து யோகியம் என்று சொல்லிட முடியாது. அவர் செய்த தவறுக்கு ஆண்டவன் பதிலளிப்பான்.